தங்கம் வச்சுருக்கவங்களோட ரேஞ்சே மாறப்போகுதுப்பா. அப்படி ஒரு திட்டத்தை தான் பிரிக்ஸ் நாடு இப்போ கையில் வச்சுருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்ப்போம். பிரிக்ஸ் நாடெலாம் சேர்ந்து கோல்டு ஸ்டேபிள் காயின் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம bitcoin மாதிரி ஒரு டிஜிட்டல் கரன்சி. பிரிக்ஸ் நாடெலாம் ஏன் இதை உருவாக்க போகிறாங்கன்னா, டாலரோட கட்டுப்பாட்டிலேருந்து விலகணும்னு தான். லாஸ்ட்டாக ரஷ்யாவில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் புதுசாக ஒரு பிரிக்ஸ் கரன்சி ஒன்றை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அப்படி பண்ணால் பிரிக்ஸ் நாடு கடுமையான டேக்ஸ் விதிப்போன்னு எச்சரித்தாங்க. ஸோ அதனால் பிரிக்ஸ் நாடெலாம் சேர்ந்து அந்த பிரச்சனையை கொஞ்ச நாள் ஆற போட்டிருந்தாங்க. இப்போ திடீர்னு கோல்டு ஸ்டேபிள் காயினை பிரிக்ஸ் நாடெலாம் சேர்ந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இது மட்டும் வந்துச்சுன்னா dollar இல்லாமல் நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஆறுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக என்னவோ, இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இது மட்டும் வந்துச்சுன்னா இந்தியா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த கோல்டு ஸ்டேபிள் காயின் புழக்கத்துக்கு வந்தால் worldeconomy எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா செய்தி தமிழை ஃபாலோ பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க.